அத்தியாயம் நாநூற்று தொன்னூற்றைந்து தங்க அடித்தள கவசம் பாகம் இரண்டு. ஹான் யூ தலையை அசைத்து லாங் ஹாவோசனை பின்தொடர வேண்டும் என்ற ஆசையை மிகவும் கஷ்டப்பட்டு அடக்கினான். இரண்டு பெரியவர்களுக்கும் நன்றி. அவன் மூடிய பயிற்சியை லாங் ஹாவோசனை விட முன்பே முடித்து ஏழாவது நிலை தாக்கும் நைட்டாக ஏற்கனவே மாறியிருந்தான். லாங் டியானிங் அவனுடன் எப்போதும் இருந்து டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறையில் உள்ள சில பணிகளை முடிக்க அவனை அனுப்பி அந்த இடத்தை பழக்கப்படுத்தினார். யாங் பெரியவர், மித்ரில் அடித்தள நைட்டாக மாறுவதற்கு நான் எப்போது தேர்வு எழுதலாம் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஹான் யூ காவிய நிலை தங்க அடித்தள கவசத்தை அணிந்திருக்கும் லாங் ஹாவோசனை ஆதரவற்று பார்த்தான். அவன் லாங் ஹாவோசனை விட பல மடங்கு பின்தங்கியிருந்தாலும் ஒரு நைட்டாக மரியாதைக்காக அவனுக்கு ஒப்பற்ற தாகம் இருந்தது. யாங் ஹாவோஹன் புன்னகையுடன் லாங் டியானிங்கிடம் கேட்டார், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த பையனுக்கு இப்போது போதுமான பலம் இருக்கிறதா? லாங் டியானிங் தலையை ஆட்டினார், இன்னும் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிறது. போரில் அவனுடைய திறமை நன்றாக இருக்கிறது, ஆனால் அவனுடைய ஆன்மீக ஆற்றல் இன்னும் சற்று குறைவு. ஆனால் அவனிடம் ஒரு மித்ரில் கவசம் வாங்குவதற்கு போதுமான பங்களிப்பு புள்ளிகள் இருக்க வேண்டும். யாங் ஹாவோஹன் ஹான் யுவை பார்த்து, கேட்டாயா? உன் டியானின் பெரியவர் உன்னை ஒரு குறுக்கு வழியில் செல்ல அனுமதிக்கிறார். இன்னும் என்ன காத்திருக்கிறாய்? விரைவாக அவருக்கு நன்றி சொல். நீங்கள் பேய்களின் நிலத்தில் உண்மையிலேயே பெரும் செல்வம் சம்பாதித்துவிட்டீர்கள். ஒரு மித்ரில் அடித்தள கவசத்தை வாங்குவதற்கு கூட உங்களுக்கு போதுமான செல்வம் இருக்கிறது. உண்மையில் அதன் குறியீட்டு முக்கியத்துவமும் பெரும் வலிமையும் காரணமாக ஒரு மித்ரில் அடித்தள கவசத்தின் விலை பேய் வேட்டையர்களின் பரிவர்த்தனை மையத்தில் நான்கு லட்சம் பங்களிப்பு புள்ளிகளாக இருந்தது. ஹான் யூ உறுதியான பார்வையுடன் தலையை ஆட்டினான். இல்லை பெரியவர்களே, நான் அதை வாங்க விரும்பவில்லை. நான் என் சொந்த பலத்தால் ஒரு மித்ரில் அடித்தள கவசத்தை பெற விரும்புகிறேன். என் பங்களிப்பு புள்ளிகள் முழு அணியாலும் சம்பாதிக்கப்பட்டவை, அவை என்னுடையவை மட்டுமல்ல. கேப்டன் நிச்சயமாக இதையே தேர்ந்தெடுப்பார். நான் பங்களிப்பு புள்ளிகளை பயன்படுத்தாமல் ஒரு மித்ரில் அடித்தள கவசத்தை பெறத் தகுதியானவன் என்று நம்புகிறேன். இதை கேட்டு லாங் டியானிங்கின் மங்கலான முகம் தெளிவாக பலமடங்கு சூடேறியது. அவர் ஹான் யுவின் தோள்களை தட்டி, நீ ஒரு உண்மையான, லட்சியமுள்ள ஆண். அப்படியே ஆகட்டும். உன் பலம் போதுமானதாக இருக்கும்போது கோவில் உனக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யும். புரிந்தது. லாங் ஹாவோசென் இந்த நிகழ்வை பற்றி அவன் சென்ற பிறகு நடந்தவை பற்றி இயல்பாகவே அறிந்திருக்கவில்லை. தனது தளபதி நிலை பேய் வேட்டை அணி அடையாளத்தை பயன்படுத்தி அவனது பயணம் மிகவும் சுமூகமாக இருந்தது. டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறையை விட்டு வெளியேறிய பிறகு எந்த பாதையை பின்பற்ற வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி நேராக நைட்ஸ் புனித மலைக்கு சென்றான்.
உண்மையில் லாங் ஹாவோசென் ஒரு வருடத்திற்கு மேல் வெளி உலகத்தை பார்க்கவில்லை. எப்போதும் உறைந்திருக்கும் டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறையில் மிகவும் குளிர்ந்த காலநிலை இருந்தது. ஆனால் இந்த உறைந்த காற்றை சுவாசிக்கும்போது லாங் ஹாவோசனுக்கு உண்மையில் திரும்பிய உணர்வு ஏற்பட்டது. இந்த குளிர்ந்த வெப்பநிலை அவனுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. மேலும் அவனது தங்க அடித்தள கவசம் வெளிப்புற குளிருக்கு எதிராக குளிர்கால ஆடைகளை விட சிறப்பாக பாதுகாத்தது. லாங் ஹாவோசென் இந்த புதிய கவசத்தை அணிந்திருந்தது தன்னை காட்டிக்கொள்ள அல்ல, மாறாக அதை பழக்கப்படுத்துவதற்காக. நைட்ஸ் புனித மலையிலிருந்து திரும்பியவுடன் அவன் உடனடியாக போரில் ஈடுபட வேண்டியிருக்கும். தனது அடையாளத்தை மறைப்பதற்காக இந்த கவசத்தை எப்போதும் அணிந்திருப்பது அவசியம். இதை விரைவாக பழக்கப்படுத்தினால் அதன் ஆற்றலை விரைவாக பயன்படுத்த முடியும். தங்க அடித்தள கவசம் முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்டிருந்தது. லாங் ஹாவோசனின் மதிப்பீட்டின்படி இந்த காவிய நிலை கவசம் ஒரு முறை காலியாகிவிட்டால் சுமார் அரை மணி நேரத்தில் மீண்டும் நிரப்பப்படும். மேலும் லாங் ஹாவோசன் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தும் போதும் அது தொடர்ந்து மீண்டும் நிரப்பப்படும். எனவே இந்த காவிய நிலை கவசம் ஒரு லட்சம் ஆன்மீக ஆற்றல் உயர்வை மட்டுமல்ல, தொடர்ச்சியான மீட்பையும் வழங்குகிறது. ஆகவே லாங் ஹாவோசென் ஒரு ஒன்பதாவது நிலை நைட்டின் வலிமையை வெளிப்படுத்த முடியும் என்று சொல்வது வெறும் வார்த்தைகள் அல்ல. லாங் ஹாவோசென் பெற்ற காவிய நிலை உபகரணங்களில் இரண்டு கனரக வாள்கள் தாக்குதலுக்காகவே இருந்தன. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் முற்றிலும் பாதுகாப்பிற்காகவே இருந்தது. தங்க அடித்தள கவசம் அவனது மற்ற உபகரணங்களுக்கு இடையே பாலமாக செயல்பட்டு முதன்மையாக பாதுகாப்பு மற்றும் ஆதரவு பங்கு வகித்து அவனது ஒட்டுமொத்த திறன்களை உயர்த்தியது. சந்தேகமில்லாமல் லாங் ஹாவோசெனின் ஒட்டுமொத்த வலிமையை பொறுத்தவரை அவன் நைட் கோவிலின் மிக உயர்ந்த வலிமையாளர்களில் ஒருவனாக இருந்தான். ஒரு ஒன்பதாவது நிலை பேய்க்கு எதிராகவும் அவன் நிச்சயமாக போராடுவான். இது அவனது தனிப்பட்ட முயற்சிகளால் மட்டுமல்ல, கோவில் கூட்டணியின் ஆதரவாலும் தொடர்ந்து அவனது வலிமை உயர்ந்தது. லாங் ஹாவோசெனின் வளர்ச்சி ஒரு அசைக்க முடியாத நிலையை அடைந்துவிட்டது என்று சொல்லலாம். இப்படியே தொடர்ந்தால் அவன் விரைவில் ஒரு தெய்வீக நைட்டாக மாறுவான். அந்த நாளில் மழை இல்லை, ஆனால் காற்று மிகவும் வேகமாக வீசியது. கத்தி போல புருவங்களை துளைக்கும் குளிர் எல்லா உயிரினங்களையும் தாக்கியது. தங்க அடித்தள கவசத்தின் மேல் ஒரு பெரிய மேலங்கியை அணிந்திருந்த லாங் ஹாவோசென் பறக்காமல் மிக வேகமாக நகர்ந்தான். அவனைச் சுற்றி ஒரு மெலிதான பிரகாசம் மின்னியது. அது மிகவும் மங்கலாக தெரிந்தது, ஆனால் அதன் இருப்பு லாங் ஹாவோசெனின் இருப்பை முற்றிலும் மறைத்தது. மற்றவரின் மன ஆற்றல் லாங் ஹாவோசெனை விட அதிகமாக இல்லாவிட்டால் அவன் மீது விழும் எந்த மன ஆய்வு திறனும் எதிர்வினையாற்றாது.
இப்படியாக லாங் ஹாவோசென் ஒரு சிறிய பேய் உளவு குழுவை கூட சந்திக்கவில்லை, நேராக நைட்ஸ் புனித மலைக்கு சென்றான். டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறையிலிருந்து நைட்ஸ் புனித மலைக்கு தூரம் மிகவும் அதிகமில்லை, நூறு கிலோமீட்டர்கள் மட்டுமே. பேய் படைகள் இதையும் தாக்க முடிவு செய்யலாம், ஆனால் அதற்கு அவர்கள் மனித நிலத்தில் ஆழமாக ஊடுருவ வேண்டும். முக்கியமாக நைட்ஸ் புனித மலை ஒரு எளிதான இலக்கு அல்ல. நைட் கோவில் ஆயிரமாண்டு செல்வங்களை சேகரித்த பிறகு நைட்ஸ் புனித மலையில் எத்தனை ஒளி உறுப்பு மந்திர மிருகங்கள் வாழ்கின்றனவோ யாருக்கு தெரியும்? அவை பெரும்பாலும் நான்காவது அல்லது ஐந்தாவது நிலை வலிமையாளர்களாக இருந்தன, ஆனால் பத்தாவது தர மந்திர மிருகங்களும் ஏராளமாக இருந்தன. இந்த ஒளி உறுப்பு மந்திர மிருகங்களுக்கும் இருள் உறுப்பு பேய்களுக்கும் இடையேயான உள்ளார்ந்த மோதல் முற்றிலும் சமரசமற்றது. அவர்கள் மலையை தாக்க முடிவு செய்தால் நைட்ஸ் புனித மலையில் வாழும் அனைத்து மந்திர மிருகங்களின் ஒருங்கிணைந்த எதிர்ப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். மேலும் நைட் கோவிலில் இருந்து ஓய்வு பெற்ற வலிமையாளர்களை பற்றி குறிப்பிடவே தேவையில்லை. நைட் கோவில் பெரிய அளவிலான மந்திர மிருகங்களை போர்க்களத்திற்கு மாற்ற முடியவில்லை, ஆனால் பேய்கள் நைட்ஸ் புனித மலையை தாக்கத் துணிந்தால் யாங்ஹாவோஹனும் லாங் டியான்யிங்கும் பேய்களின் பக்கவாட்டை தாக்க தயங்க மாட்டார்கள். எனவே அந்த பக்கத்தின் போர்க்களத்தில் முதன்மை தளபதியான மரண பேய் கடவுள் சமினாகா டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறையை மட்டுமே தாக்க முடிவு செய்து நைட்ஸ் புனித மலையை தவிர்த்தார். நைட்ஸ் புனித மலைக்கு நெருக்கமாக செல்ல செல்ல சுற்றியுள்ள ஒளிசாரம் மிகவும் தீவிரமாக வளர்ந்தது. ஒரு மெல்லிய தங்க நீராவி எழுந்து பரவுவதை பார்க்க முடிந்தது. அதற்கு மேல் ஒரு மகத்தான மலையின் மங்கலான வடிவத்தை பார்க்க முடிந்தது. கடைசியாக இங்கு வந்தபோது அவன் மறுபுறத்திலிருந்து வந்ததால் லாங் ஹாவோசென் இதை தெளிவாக உணரவில்லை. ஆனால் இந்த முறை நைட்ஸ் புனித மலை வீச்சிற்குள் நுழைந்த பிறகு குளிர்ந்த காற்று இப்பகுதியில் இனி வீசவில்லை என்பதை அறிந்து பெரிதும் ஆச்சரியப்பட்டான். லாங் ஹாவோசென் இந்த மலைத்தொடர் தீவிர குளிர் நீரோட்டங்களை தடுத்து பேய் படைகளுக்கு எதிராக உண்மையான தடையாக செயல்படுவதை மெல்ல உணர்ந்தான். டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறை ஒரு பக்கத்திலிருந்து மட்டுமே தாக்கப்பட்டது, பேய்கள் அதை சுற்றி வர முயற்சிக்கவில்லை என்று ஆச்சரியமில்லை. நைட்ஸ் புனித மலையின் சுற்றுச்சூழலே பேய்களுக்கு ஆபத்தானது. லாங் ஹாவோசென் இன்னும் தெளிவாக நினைவு கூர்ந்தான். கடைசியாக நைட்ஸ் புனித மலையில் நுழைந்தபோது இங்குள்ள ஒளி சாரம் வெளியே இருப்பதை விட ஐந்து மடங்கு அதிகமாக இருந்தது. நைட்களுக்கு இது நிச்சயமாக ஒரு அற்புதமான பயிற்சி களமாக இருந்தது. ஆனால் பழமையான காலங்களிலிருந்து இந்த இடம் ஒளி உறுப்பு மந்திர மிருகங்களை வளர்ப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. நைட் கோவில் இங்கு நைட்களை பயிற்சி செய்ய தடை விதித்திருந்தது. இதற்கு ஒரு காரணம் இருக்கலாம் என்று லாங் ஹாவோசென் யூகித்தான். நைட்ஸ் புனித மலைக்குள் ஒளி சாரத்தை உறிஞ்சுவதற்கு ஒரு மந்திர அமைப்பு அல்லது மலைத்தொடரைச் சுற்றியுள்ள ஒளி சாரத்தை பராமரிக்கும் இயற்கை பொக்கிஷம் இருக்க வேண்டும். இந்த இடம் நிச்சயமாக நைட்களின் பயிற்சியை உயர்த்த உதவும், ஆனால் இந்த ஒளி சாரம் புரையோட்டமானது.
பெரிய அளவிலான நைட்களை இங்கு பயிற்சி செய்ய அனுமதித்தால் ஆற்றலின் செறிவு பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இது பேராசையால் அல்ல, மாறாக நீண்ட கால கணக்கீட்டால். நைட்ஸ் புனித மலையின் இருப்பு பெரிய திறமையுள்ள நைட்களுக்கு ஒளி உறுப்பு துணைகளை தொடர்ந்து பெற அனுமதிப்பது மட்டுமல்லாமல் அதே நேரத்தில் பேய்களுக்கு ஒரு கடக்க முடியாத தடையாகவும் செயல்படுகிறது. வழக்கமான ஐந்து மடங்கு ஒளி சார செறிவு பேய்களுக்கு விஷத்தை விட மிகவும் ஆபத்தானது. பேய்கள் டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறையைச் சுற்றி நைட்ஸ் புனித மலை வழியாக செல்லத் துணிந்தால் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய விளைவுகளை ஒருவர் நன்கு கற்பனை செய்யலாம். லாங் ஹாவோசன் அந்த முறை பெரிய அழைப்பு அமைப்பை இன்னும் நினைவு கூர்ந்தான். மேலும் நைட்ஸ் புனித மலையின் ரகசியங்களில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே அவன் புரிந்து கொண்டிருப்பதை மெல்ல உணர்ந்தான். இந்த மலைத்தொடரில் நிறைய தங்க மூடுபனியை உள்ளடக்கிய மற்ற ரகசியங்கள் இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த ரகசியங்கள் கூட்டணிக்கு நன்மை பயக்கும். அப்போது ஆசிரியர் சொன்னார், நைட்ஸ் புனித மலையின் உச்சியில் ஒரு மகத்தான மந்திர அமைப்பு உள்ளது. இது மந்திர மிருகங்களின் தீய போக்குகளை அடக்குகிறது. மேலும் இங்கு யாரும் பயிற்சி செய்ய அனுமதிக்கப்படாததற்கு காரணம் ஒளிசாரத்தின் சமநிலையை சேதப்படுத்துவதை தவிர்ப்பதற்காகவும் மந்திர மிருகங்களின் வெடிப்பை ஏற்படுத்துவதை தவிர்ப்பதற்காகவும். ஆனால் இது கூட்டணி அறிவித்தது மட்டுமே, உண்மை இப்படி இல்லை. தங்க மூடுபனிக்குள் நுழைந்த பிறகு லாங் ஹாவோசென் ரகசியமாக ஒரு பெருமூச்சு விட்டான். அவன் இப்போது முன்பை விட மிகவும் வித்தியாசமாக இருந்தான். ஒரு தங்க அடித்தள நைட்டாகவும் தாக்கும் நைட்டாகவும் ஒளிசாரத்தின் மீதான அவனது உணர்வு முன்பை விட மிகவும் வித்தியாசமாக இருந்தது. இந்த இடத்தின் ஒளிசாரம் செறிவாகவும் தூய்மையாகவும் இருந்தது. மேலும் ஒரு சிறப்பு தாளத்தில் நகர்ந்தது. இது முழுக்க முழுக்க ஒரு மந்திர அமைப்பால் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்க முடியுமா? இதனால் நைட் கோவில் இங்கு யாரையும் பயிற்சி செய்ய அனுமதிக்காததற்கு காரணம் அவன் யூகித்தபடி பேய்களுக்கு எதிராக ஒளி உறுப்பு செறிவை பராமரிக்க வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். ஆனால் லாங் ஹாவோசென் இன்னும் ஏதோ ஒன்றை தவறவிட்டதாக உணர்ந்தான். இருப்பினும் அவன் ஆழமான ஆய்வு செய்யவில்லை, ஏனெனில் இது கூட்டணி மற்றும் நைட் கோவிலின் தலைமையகத்திற்கு தொடர்புடைய விஷயம், அவனுக்கு தொடர்பில்லாத ஒன்று.